Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, மனம் பாரம் நீங்கி ஆச்சரியம் நடக்க போகிறது. ஆ பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கிற, உங்க மனசுக்குள்ள பாரத்தை உண்டாயிருக்கிற அந்த மனபாரங்கள் நீங்கி உங்க வாழ்க்கையில ஆச்சரியம் நடக்க போகிறது. மனுஷன்னாலே மனபாரம் தாங்க. மனபாரம் இல்லாதவங்க இருக்க முடியாதுன்னு சொல்லுவேன். ஒவ்வொருவருத்துக்கும் ஒவ்வொரு விதமான மனபாரங்கள். அந்த மனக்கவலைப்பட்டு பட்டு மனசுல பாரத்தை தூக்கி வச்சுட்டு எனி டைம் நீங்க அழுதுட்டு இருந்தா அது ஆண்டவருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா? பிடிக்காது பிரியமானவர்களே. உங்க மனபாரத்தை நீக்கிறதுக்கு, உங்க மனக்கவலையை போக்குறதுக்கு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்நாள்ல கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினாரு. ஆனா பாருங்க, ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்ம சொல்றோம், ஒரு சின்ன பாடுகள் வரும்போது நம்ம மனசுல பாரம் வந்துருச்சு வந்துருது. அதே யோசித்து யோசித்து வாழ்க்கையில அன்றாட வேலை வரை செய்யாம கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலை. இந்த மனபாரங்கள் நீங்கணும்னா முதல்ல உங்க மனபாரத்தை நீங்க தூக்கி சுமக்கதை நிறுத்தணும். ஆண்டவர்கிட்ட இறக்கி வைங்கன்னு சொல்லுவேன். ஆண்டவர் உங்க மனபாரங்களை அறிந்திருக்கிற தேவனா இருக்கிறபடினால உங்க மனசுல இருக்கிற அந்த கவலைகளை அவர் முற்றிலுமாக மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. இப்போ நம்ம பைபிள்ல
சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். ஆமீன், ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல நம்ம மனசுல இருக்கிற பாரங்களை வைக்கும்போது அவர் கண்டிப்பா நம்மளை ஆதரிப்பாரு, நமக்கு ஒரு அதிசயத்தை செய்வாரு. மனசுல இருக்கிற பாரங்களை எல்லாம் இன்றைய நாள்ல ஆண்டவர் மாற்றி போடுவாரு. அதே போல
மனபாரத்தோட இருக்கிறவங்கள எல்லாரையும் ஆண்டவர் கூப்பிடுறாரு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. உங்க மனபாரங்கள் நீங்கணும்னா நீங்க ஆண்டவர் சமூகத்துக்கு போகணும் பிரியமானவர்களே. ஆனா நம்ம என்ன பண்றோம்?
மனபாரம் வந்த உடனே ஆண்டவர் சமூகத்தை விட்டு, எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன், குறிப்பிட்ட நபா விட்டு நம்ம என்ன பண்றோம், மனுஷன்ட்ட போய் சொல்றோம், மனுஷன்ட்ட எதிர்பார்த்து நிற்கிறோம், கையேந்திட்டு நிற்கிறோம். ஆனா இந்தந்த இதுலெல்லாம் நான் உனக்கு உதவி செய்வேன்னு சொல்லி வாக்கு தருவாங்க. ஆனா வாக்கு மறந்தவர்களாக மாறி விடுவார்கள். ஆமீன், ஹல்லேலூயா. இதுதான் மனிதனுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள வித்தியாசங்க. ஆண்டவர் ஒரு இதுல வாக்கு கொடுத்தாருன்னா கண்டிப்பா அந்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய ஒரு தேவனா இருக்கிறாரு. அதனால தான் உங்க பாரங்களை எல்லாம் அவர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்றேன். நம்ம என்ன பண்ணுவோம், மனுஷனுக்கு அன்பை நாடி நாடி ஓடி ஓடி போவோம். அவங்களும் அதே மாதிரி நம்ம கிட்ட அன்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து நிற்போம். ஆனா அங்க எதிர்பார்ப்பு நடக்காது. என் அருமையான மகளே, என் அருமையான மகனே, மனித அன்பை நாடி ஓடினாயோ உனக்கு கிடைத்தது என்னவோ ஏமாற்றம்தான். இன்னைக்கு ஆண்டவர் அதை தான் சொல்றாரு. உன் வாழ்க்கையில உன் வாழ்க்கையில நீ கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலையில மனிதனை நினைத்து அவங்க உதவி பண்ணுவாங்க, இவங்க உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நீ நினைத்தாய், ஆனால் அது நடந்ததா அப்படின்னு சொல்றாரு. வாழ்க்கையில நம்ம மனுஷன்ட்ட இருக்கிற நம்பிக்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துட்ட இல்லாம போயிருங்க. ஆண்டவர்கிட்ட நம்பிக்கையை வச்சு பாருங்க. உங்க மன பாரத்தை ஆண்டவர் சமூகத்துல ஊற்றி, அப்பா என்னுடைய மனதில் இருக்கிற பாரத்தை நீங்க அறிகிற தேவனா இருக்கீங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர் சமூகத்துல சொல்லும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய மன பாரங்களை நீக்கி உங்க மன கவலைகளை போக்கி உங்களை முழுவதுமாக விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா. ரிகபாதுனி. அப்போ உங்க வாழ்க்கையில அந்த மன பாரத்தை, மன கவலைய மனுஷன்ட்ட நீங்க சொல்லும் போது அந்த மன பாரத்தை கேட்டுட்டு அதை ஒண்ணுக்கு ரெண்டா இன்னொருத்தங்கிட்ட போய் சொல்லி கொடுத்து, இன்னொருத்தங்க இன்னொருத்தங்கிட்ட சொல்லி கொடுத்து, அதே உங்க வாழ்க்கையில பெரிய பிரச்சனையா வந்து நிற்கும். நீங்க மனுஷனை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பதே நலம் பிரியமானவர். உங்க வாழ்க்கையில உங்க மனசுல இருக்கிற பாரங்கள், கண்ணீர், வேதனைகள், அவமானங்கள், நிந்தனைகள், சோதனைகள், வியாதிகள் அனைத்தையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. அப்பா நீங்க என்னுடைய வியாதியை சரியாக்குங்கன்னு சொல்லுங்க, என்னுடைய நோயை நீக்குங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. கண்டிப்பா ஆண்டவர் உங்க மன பாரத்தை அறிந்து உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுக்க அவரால் முடியும். மன கவலைகளை போக்குகிற தேவன் உங்க வாழ்க்கையில இன்றைய நாள்ல உங்க மனசுல இருக்கிற பாரத்தை போக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறாரு. பாருங்க, லாசரு லாசரு மரிச்சு போறாரு. மார்த்தாளும் மரியாளும் சகோதரிகள் கண்ணீர் விட்டு அழுறாங்க. நீங்க வந்திருந்தா என்னுடைய சகோதரனை சரியாக்க முடியுமே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் அவருடைய அந்த ரெண்டு சகோதரியோடைய மன பாரத்தை அறிகிற தேவன், அவங்க மன பாரத்தை அறிகிறார். மரிச்சு போன லாசருவை திருப்பி பழையபடி உயிரோடு எழுப்புறாரு. இப்படி மனபாரங்களை அறிகிற தேவனா இருக்கிறார். அதே போல குழந்தை இல்லாத காரணத்தினால அனைவராலும் ஒதுக்கப்பட்ட அன்னாள் வாழ்க்கையில போதும் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ பாடுகள், அடுத்தவங்க வார்த்தைகள் என்னை காயப்படுத்தி ரணமாக்கி கொண்டு இருந்தது அன்னாள். அன்னாள் அத்தனை சகிச்சுக்கிட்டு அவங்க கிட்ட சண்டை போடலை. ஏன் என்னை இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கல. அவ்வளோத்தையும் மனசுல சகிச்சுக்கிட்டு ஆண்டவர்கிட்ட சொன்னா எனக்கு இதுல ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோட ஆண்டவர் சமூகத்துல மனம் கசந்து அழுதாள். அவ மன பாரத்தை எல்லாம் மனிதன்கிட்ட சொல்லாம ஆண்டவர் சமூகத்துல சொல்லி கண்ணீர் வடித்து அழுதாள், மனம் கசந்தாள் அப்படின்னு சொல்லி. இப்படி அன்னாள் மனம் பாரத்தை அறிந்த ஆண்டவர் அன்னாளுக்கு அழகான ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுத்தாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்க பிள்ளைகளை குறிச்ச மனபாரம் இருக்கா? உங்க பிள்ளைகளை குறிச்ச மனவேதனை இருக்கா? ஐயோ என்னுடைய பாரங்கள் எத்தனை எத்தனை எத்தனையோ இருக்கு, இதுலேருந்து எனக்கு விடுதலை ஆண்டவர் தரமாட்டாரா அப்படின்னு சொல்லி இங்கே யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா உங்க ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை தர வல்லவராக இருக்கிறாரு. அவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தையும் மாற்ற அவரால் முடியும். இப்போ உங்க வாழ்க்கையில உங்க மன பாரங்கள் நீங்கி ஒரு அதிசயம், ஒரு அற்புதம் பெறணும் அப்படின்னா இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல உங்க மன பாரத்தை எல்லாம் நீங்க சொல்லி ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. மனபாரங்கள் அப்பா, வேதனைகள் ஆண்டவரே, எந்தெந்த காரியத்துல பாரத்தோட இருக்கிறாங்களோ அந்த காரியத்தை ஆண்டவரே நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மனபாரத்தை அப்பா, ஒரு பெரிய மன கவலையா நீங்க ஒன்றுமே இல்லாமல் மாற்றி ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. மனபாரங்களை போக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. மன கவலைகளை மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேப்பா அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே.
ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் மனபாரத்தை நீக்கி ஒரு பெரிய அதிசயத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.